உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆர் ஈர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இன்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கம் தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. மெய்யன்பர்களே, இந்த வாரம் இரண்டாவது வாரமாக பெங்களூரில் இருந்து என்னுடைய உரையை தொடர்கிறேன். போன வாரம் நாகா நாகாஸ்திரத்தை விட்டு அனைத்து வானர கூட்டமெல்லாம் மயங்கிய நிலையில் கருட ஸ்துதி பண்ணி கருடன் அந்த போர்க்களத்தை வட்டமிட்ட உடனே விஷம் நீங்கி அனைவரும் உயிர் பெற்று வானரர்கள் ஆர்ப்பரித்தார்கள். இந்த பக்கம் இலங்கையை நோக்கி மேகநாதனாகிய இந்திரஜித் திரும்பி போய் வெற்றி செய்தியை சொல்கிறான். ராவணன் மிக களிப்போடு, உன்னை பெற்ற பலனை இன்று அடைந்தேன், இலக்குவணன் உள்ளிட்ட அத்தனை பேரும் நாகாசுரத்தால் பாதிக்கப்பட்டு மூர்ச்சையாகி கிடக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்ன கேட்டு ஆறத் தழுவி இந்திரஜித்தை பாராட்டி, நீ போய் உன்னுடைய அரண்மனையிலே ஓய்வு எடுத்துக்கொள், நாளை பார்க்கலாம் என்று சொன்ன நேரத்திலே இந்த வானரர்களுடைய ஆரவார சத்தம் கேட்டு வானரர்கள் எழுப்பிய ஆரவார சத்தம் இலங்கையிலே எதிரொலிக்கிறது. உடனே ராவணனுக்கு தூதுவர்கள் வந்து சொல்கிறார்கள், மன்னா, வானர கூட்டமெல்லாம் உயிர் பெற்று எழுந்து விட்டது. இவ்வாறு கருடன் நாகத்தினுடைய நாகபா நாகாஸ்திரத்தினுடைய விஷத்தை நீக்கிவிட்டதால் எல்லோரும் உயிர் பெற்று விட்டார்கள் என்ற செய்தியை சொல்கிறார்கள். உடனே வானவர்களுடைய ஆரவாரத்தை அழகாக கம்பன் சொல்கிறான். அழகிது என்று அண்ணல் கூற ஆர்த்தனல் கடல்கள் அஞ்சி குழைவுற அனந்தன் உச்சி குன்றின் நின்று அண்டகோலம் எழுமிசை உலகம் மேல்மேல் ஏகிட இனிது சிந்தி மழை மழை விழ மலைகள் கீற மாதிரம் பிளக்கமாதோ. கருட பகவானை சுதி செய்தவுடன் கருட பகவானுக்கு ராமர் தன்னுடைய ஆசியினையும் நன்றியினையும் கூற கருட பகவான் தன்னுடைய இடம் நோக்கி செல்கிறார். சென்றவுடன் மூர்ச்சை தெளிந்த அத்தனை வானரர்களும் உயிர் பிழைத்த சந்தோஷத்தில் எல்லோரும் ஆரவாரம் செய்கின்றனர். அந்த ஆரவாரத்தை கேட்ட இராவணன் இந்திரஜித்தை தேடி செல்கிறான். இந்திரஜித்துடைய அரண்மனைக்கு போய் இந்திரஜித்தை பார்த்து, உன்னுடைய நீ நேற்று நல்ல செய்தி சொன்னாய் போர்க்களம் முடிந்த போது, ஆனால் இப்பொழுது எல்லோரும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள் என்பதை சொல்வதற்காக இந்திரஜித்துடைய அரண்மனைக்கு போன உடனே எழுந்தடி வணங்கலுற்றான். இருக்கையும் அர்ஜுன் ஏற்றி தொழும் தொழிலானை நோக்கி துணுக்குற்ற மனத்தன் தோன்றல் அழுங்கினை வந்ததென்னை அடுத்து என்றன கேட்டான். புழுங்கிய மன்னனும் இளையவன் இளையென புகழுற்றான். அப்பா, என்ன இப்படி அவசரமாக வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இந்திரஜித் ராவணனை வணங்கி உட்காருங்கள் என்று அவருக்கு ஆசனம் கொடுத்து கேட்குறான். கேட்ட உடனே ராவணன் நடந்ததை சொல்கிறான். உடனே இந்திரஜித் அப்பொழுது சபதம் சொல்கிறான். இன்று ஒரு பொழுது சார்த்து என்னிலே நெஞ்ச பெருஞ்சிரமம் நீங்கி சென்று ஒரு கணத்தில் நாளை நான்முகன் படைத்த தெய்வ வென்றி வெம் படையினால் உன் மனத்துயர் மீட்பேன் என்றான். நன்றன அரக்கன் போய்த்தன் நனிமலர் கோவில் புக்கான். அப்பா, இந்த பிரம் நாகாஸ்திரம் என்பது ஒரு பிரம்மாஸ்திரத்துக்கு ஒரு ப்ரிலிமினரி ஆக்ஷன். பிரம்மாஸ்திரத்தை எப்போதுமே ஏவக்கூடாது என்பது பிரம்மா கொடுக்கும்போதே, வரம் கொடுக்கும்போதே, பிரம்மாஸ்திரம் கொடுக்கும்போதே ஒரு கண்டிஷனோடு தான் பிரம்மாஸ்திரம் வழங்கப்படும். அசாதாரணமான நேரத்தில் தான் உபயோகப்படுத்தணும். இப்போ மருத்துவத்தில் அதே மாதிரி சில மருந்துகள் உண்டு. அதை வந்து கடைசி பட்சமாக தான் அந்த மருந்து, இதில் பிழைக்காட்டி இல்லைங்கிறது மாதிரி அந்த மருந்தை எடுத்த உடனே உபயோகப்படுத்த மாட்டார்கள். நாம் டாக்டர்கிட்ட சொல்லுவோம், எனக்கு இப்போவே இதாக இருக்குது, இதை கொடுத்துருங்க, இந்த மருந்தை கொடுத்தா என்னன்னு கொடுக்க மாட்டார்கள். அது மருத்துவத்தில் அது மாதிரி ஒவ்வொரு சாஸ்திரத்துலேயும் ஒவ்வொரு சில நிபந்தனைகள் உண்டு. சில பவர்ஃபுல்லான விஷயங்களை முக்கியமாக அதனால தான் பிரம்மாஸ்திரம்னு சொல்லி சொல்கிறது. என்கிட்ட பிரம்மாஸ்திரம் இருக்குன்னு சொல்கிறது என்னென்னா, கடைசி பட்சமாக அதை உபயோகப்படுத்துவார்கள். அதனால் இப்போ அதை சொல்கிறான் இந்திரஜித், தந்தையே, நான் இந்த நாகாஸ்திரத்தோடு போகிற முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்தேன். இதற்கு அவர்கள் பிழைத்து விட்டதனால் நாளை நிச்சயமாக பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணி உங்களுக்கு வெற்றியை ஈட்டி தருவேன் என்று சொல்லுகிறான். அடுத்த நாள் போருக்கு துவங்குகிறது. துவங்கின உடனே இப்போ போருக்கு தயாராகிறான் இந்திரஜித்து. அப்பொழுது மகரக்கண்ணன் வரான். இந்த மகரக்கண்ணன் யாருன்னா கரனுடைய பிள்ளை. கரன் தூஷணன் ரெண்டு பேரும் மகாவீரர்கள். இந்த கரன் வந்து ஏற்கனவே கரனையும் தூஷணனையும் தான் வதம் பண்ணார் ராமன். அதுக்கு பழிதிக்கிறதுக்காக இந்த மகரக்கண்ணன்கிறவன் துடிச்சுன்னு இருந்தான். வந்து ராவணன்ட்ட சொன்னான், என்ன எடுத்த உடனே உங்களுடைய பிள்ளையை அனுப்புகிறீங்களே, நான் பழி வாங்குவதற்காக போருக்கு போக தயாராக இருக்கேன், அதனால் என்ன நீங்கள் அனுப்புங்கன்னு கேட்குறான். உடனே இந்திரஜித்தானவன், அது சரிதான்ப்பா, பிரம்மாஸ்திரத்தை இன்று நான் விடுவதாக முடிவு பண்ணிட்டேன், ஆனால் அதுக்குரிய தயாரிப்புகளை செய்யணும், எடுத்த உடனே பிரம்மாஸ்திரத்தை விட முடியாது, அதனால் நான் போரில் இன்றைய நம்முடைய மகரக்கண்ணனுடைய தலைமையில் ஆயிரக்கணக்கான சேனைகளோடு போருக்கு போவோம்னு இந்திரஜித்தும் போகிறான். அதுக்கு மகரக்கண்ணன் சொல்கிறது, முந்தே என தாதையை மொய் அமர்வாய் அந்தோ உயிர் உண்டவனால் உயிர் மேல் உந்தாய் எனையாதும் உணர்ந்திலையோ எந்தாய் ஓர் இடர் கூர்தியோ. நான் இருக்கும்போது நீ இப்படி வருத்தப்படலாமா மன்னா? நான் போய் அவர்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வரேன். என்னுடைய தந்தையை கொன்றதற்கு பழி வாங்குவதற்கு எனக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஆனால் இன்று என்னுடைய தலைமையில் போருக்கு போகலான்னு பெரும் சேனையோடு போகிறான். அங்கே போர்க்களத்தில் ராமர் அனுமாருடைய தோள்லையும் அங்கதனுடைய தோள் மேலே ஏறிக்கொண்டு இலக்குவணனும் போர் புரிகிறார்கள். இலக்குவனுக்கும் இந்திரஜித்துக்கும் கடுமையான போர் நடக்குது. மகோதரன்கிறவன் ஏற்கனவே சொன்னேன், தேவேந்திரனுடைய வடிவத்தில் வந்து சண்டை போடுறான். அப்போ கேட்குறான், என்ன இந்திரனே நமக்கு எதிராக வந்துட்டானேன்னு ராமர் சந்தேகப்படுறார். வீடணன் சொல்கிறான், இது அரக்கர்களுடைய மாயம், இந்திரன் வரல, இந்திரனுடைய வேஷத்தில் மகோதரன் வந்திருக்கான்னு மகோதரனை ராமர் அஸ்திரம் விட்டு கொண்டு விடுவார். இப்போ கடுமையான போர் நடந்து கொண்டு இருக்கிறது. மகரக்கண்ணனை ராமர் வதம் பண்ணிடுறார். மகரக்கண்ணன் இறந்த உடனே இந்திரஜித் தன்னுடைய அரண்மனைக்கு போயிடுறான். போய் அங்கே பிரம்மாஸ்திரத்தை ஏவுவதற்குண்டான ஒரு பிரார்த்தனையை பண்ணிக்கொண்டு பிரம்மாஸ்திரத்தை ஏவுவதற்காக வருகிறான். வந்த உடனே அதே நேரத்தில் லக்ஷ்மணன் பிரம்மாஸ்திரத்தை ஏவ முற்படுறான். ரா இந்திரஜித்தோட ரொம்ப நேரம் சண்டை போட்ட உடனே இலக்குவனுக்கு ரொம்ப களைப்பாயிடுது. இனிமேல் நம்ம இந்திரஜித்தை விட்டு வைத்தோன்னா ஏன்னா இந்திரஜித்துக்கு வந்து மகரக்கண்ணனை கொன்ற உடனே கடுமையான கோபத்தோட இந்திரஜித் போர் புரிகிறான். உடனே இந்திரஜித்தை கொல்வதற்கு பிரம்மாஸ்திரத்தை விடுவதற்கு இலக்குவணன் முயற்சி பண்ணுறான். அப்போ ராமர் தடுத்துடுறார், வேண்டாம், பிரம்மாஸ்திரத்தை விட்டால் இரு தரப்பிலும் அழிவு உண்டாகும். ஆனால் பிரம்மாஸ்திரம்ங்கிறது போர்க்களத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் தொடச்சிவிடும். அது எதிரிகளை மாத்திரம் தாக்கக்கூடிய அஸ்திரம் இல்லை, எல்லோருக்கும் அழிவு வரும். யார் ஆயுதத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை அழித்து விடும்.
முடி அவ்வளோ வளர்ந்துருந்துச்சுன்னு தெரியல.
அந்த சூழ்நிலையில்
முடி சாப்பிட்டேன்.
பிரம்மாஸ்திரத்தை இலக்குவணனை விடுவதை ராமர் தடுத்துடுறார்.
எனக்கா
இப்போ மகரக்கண்ணன் இறந்த உடனே இப்போ இந்திரஜித் முடிவு பண்ணிட்டான், பிரம்மாஸ்திரம் ஒன்று தான் இதுக்கு தீர்வு.
எனக்கா என்ன
பிரம்மாஸ்திரம் விடாவிட்டால் நம்முடைய சேனை காப்பாற்ற முடியாதுன்னு உடனே இந்திரஜித் திரும்ப போய் பிரம்மாஸ்திரம் விடுவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்கிறான். இங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது. மாலை நேரம் இருள் கவ்வக்கூடிய நேரம் வந்ததுனால ராமர் சொல்றார், நம்ம போய் போர்க்களத்துக்கு வேண்டிய உணவுகளை தயார் பண்ணி கொண்டு வருவோம், போர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிந்து விடும், அதனால் போயிடலான்னு ரெண்டு பேரும் உணவு தயார் பண்ணுறதுக்காக வெளியே போகிறார்கள். இந்த நேரத்தில் இந்திரஜித் திரும்புகிறான். திரும்பின உடனே தான் ஏற்கனவே திட்டமிட்டபடி பிரம்மாஸ்திரத்தை விடுறான். பிரம்மாஸ்திரத்தினுடைய தாக்குதல்னால எல்லோருமே மூர்ச்சையாகி கீழே விழுந்து கிடக்கிறார்கள்.
வரலையா அது?
இப்பொழுது ராமன் திரும்பி வந்து பார்க்குறான்.
ம்ஹும்.
விபீஷணன் பார்த்த உடனே இங்கே பார்த்தா எல்லாருமே மயங்கி இருக்கிறார்கள், மூர்ச்சையாகி இருக்கிறார்கள். முதல்ல ராமன் வந்து சுக்ரீவனை பார்க்குறான். சுக்ரீவனை நோக்கி தன் தாமரை துணைக்கண் உக்க நீர் திரள் ஒழுகிட நெடுதி நின்று உயிர்தான் தக்கதோ இது நினக்கு என்று தனிமனம் தவிர்க்க பக்கம் நோக்கினான். மாருதி தன்மையை பார்த்தான். பார்க்குறான், சுக்ரீவன், அங்கதன் எல்லாருமே இறந்துட்டாங்க. இலக்குவணனும் இறந்து போயிட்டான். பார்த்துட்டு சுக்ரீவனை தூக்கி தன்னுடைய மடியில வைத்து கொண்டு ராமன் அழறார். நீ உன்னுடைய சகோதரனை துறந்து வந்தியே, எனக்கு இந்த போர்க்களத்தில் உயிர் கொடுக்கிற உயிர் விடுறதுக்காக தான் நீ வந்தியா? இத்தனை தூரம் உன்னுடைய படைகளையெல்லாம் எனக்கு கொடுத்து உன்னுடைய வானரர்கள் அத்தனை சேனையும் இறந்து போய் விட்டதே, என் ஒருத்தன் பொருட்டு நீங்கள் அத்தனை பேரும் இறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறுகிறான். உனக்கு நான் அன்று உயிர் தஞ்சம் கொடுத்தேனே, உன்னுடைய அண்ணன் உன்னை கொல்லக்கூடாதுன்னு, இப்படி போரில் நீ இறப்பதற்காகத்தான் நான் உன்னுடைய உயிரை வைத்து கொண்டிருந்தாயா என்று கதறுகிறான். பக்கத்தில் ஆஞ்சநேயர் மூர்ச்சையாகி கிடக்கார். ஆஞ்சநேயரை பார்த்தோன்னா ஆஞ்சநேயருக்கு தெளிவு வந்து விடுகிறது. ஏன்னு கேட்டால் ஆஞ்சநேயர் வந்து ஏற்கனவே அனுமனுக்கு வந்து ஒரு வரம், பிரம்மாஸ்திரத்துக்கு ஆயுளில் ஒரு முறை மாத்திரம் நான் கட்டுப்படுவேன். ஏற்கனவே பிரம்மாஸ்திரத்தை ஆஞ்சநேயர் மேலே வனத்தை அழிக்கும் போது ஆஞ்சநேயர் மேலே பண்ணிட்டதுனால பிரம்மாஸ்திரம் ஆஞ்சநேயரை ஒன்றும் செய்யலை. உடனே ஆஞ்சநேயர் முடிச்சு பார்க்குறார், சுக்ரீவன் இறந்து கிடக்கான், எல்லாரும் இறந்து கிடக்கிறார்கள். ராமர் இலக்குவனை தூக்கி கொண்டு புலம்புறார். அப்போ சொல்ற, லக்ஷ்மணா, நீ யா நீ எப்படிப்பட்டவன்? தாயோ நீ, தாயோ நீயே, தந்தையும் நீயே, தவம் நீயே, சேயோ நீயே, தம்பியும் நீயே, திருநீயே, போயே நின்றாய் என்னை இகந்தாய் புகழ்பாராய் நீயோ யானோ நின்னிலும் நெஞ்சம் வலியதோ. உன்னை விட எனக்கு யார் இருக்கா? என்னை தசரத மகாராஜா எந்த அளவுக்கு நேசித்தாரோ அதே மாதிரி எனக்கு நீ சாப்பாடு கொடுத்து என்னை தாய் போல பராமரித்தாய். தந்தையாக இருந்து எனக்கு ஆலோசனை செய்தாய். ஒரு ஏவலனாகவும் இருந்தாய், உயிர் தம்பியாய் இருந்தாய். இப்படி நீ இருந்த நீ இந்த நிலைமையில ஒன்று நான் பார்க்குற மாதிரி சொல்லி பல பாடல்களில் கதறுகிறார். கதறி இப்போ ராமரும் மூர்ச்சையாயிடுறார். இப்போ இப்போ வீடணனும் அனுமனும் பார்க்குறாங்க. வீடணனுக்கு ஒன்றும் புரியல. உடனே இரண்டு பேரும் ஜாம்பவான் இருக்கக்கூடிய இடத்தை தேடி போகிறார்கள். ஜாம்பவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அங்கே ஜாம்பவானை சந்தித்து இந்த நிகழ்ந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஜாம்பவான் சொல்கிறார், இதுக்கு ஒரு வழி இருக்குது. இவர்களை இவர்களுடைய இவர்களுக்கு உயிர்ப்பிப்பதற்கு வழி இருக்குன்னார். என்ன வழின்னு கேட்குறார். அப்போ ஜாம்பவான் சொல்கிறார், இங்கேருந்து ஒன்பதாயிரம் யோசனை தூரம் இருக்கிறது இமயமலை. அங்கேருந்து ஒன்பதாயிரம் தூரம் ஏமகூடம்னு ஒரு மலை இருக்குது. அங்கேருந்து ஒன்பதாயிரம் தூரம் நிடதம்னு ஒரு மலை. அங்கேருந்து ஒன்பதாயிரம் தூரம் மேருமலை. அங்கேருந்து ஒன்பதாயிரம் யோசனை தூரம் நீலகிரி. எந்த இரண்டாயிரம் யோசனை தூரத்தில் மாருதி மலை. நாலாயிரம் யோசனை தூரத்தில் மருத்துமலை, சஞ்சீவி பர்வதம். அப்போ கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கக்கூடியது இந்த சஞ்சீவி பர்வதம்னு ஒன்று இருக்குது. அந்த சஞ்சீவி பர்வதத்தில் பல வகையான மூலிகைகள் இருக்குது. என்ன மூலிகைகள் இருக்குன்னா, மாண்டாரை உய்விக்கும் மிருத சஞ்சீவினி. இந்த போர்க்களத்தில் உடம்பு தனியாக, கை வேற கால் வேற தனியாக பிரிந்த பாகங்களை ஒட்டுவிக்கக்கூடிய சந்தானகரணின்னு ஒரு மருந்து ஒரு மருந்து செடி. அடுத்தது உடம்புக்குள்ள ஆயுதங்கள் புகுந்து அந்த ஆயுதங்கள் இருந்தால் அதை வெளியேற்றி சல்லியகரணின்னு ஒரு ம ஒரு மருந்து.
அப்புறம் இந்த அக்னி அஸ்திரம் போன்ற அஸ்திரங்களால் உடல் உருவே சிதைந்து போய் உடல் உருவே இல்லாமல் போனவங்களை மறுபடியும் பழைய உருவத்தை ஏற்படுத்தக்கூடிய சமணிகரணி. இது மாதிரி சில மருந்துகளையும், சஞ்சீவி மலை சஞ்சீவி என்ற ஒரு ம மருந்து இருக்குது. அந்த சஞ்சீவி மருந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மிருத சஞ்சீவின்னு பேர். இந்த மண் இந்த மருந்துகளை பற்றியெல்லாம் ஜாம்பவான் சொல்கிறார். இதை எடுத்துக்கொள்ள வரக்கூடிய சக்தி உனக்கு தான்ப்பா இருக்குது. ஆகவே நீ கைலாய பர்வதம் போய் பரமேஸ்வரன் பார்வதியை வணங்கி அவர்களிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு நீ சஞ்சீவி மலையை நோக்கி போய் சஞ்சீவியினுடைய, அவர் சொன்னது சஞ்சீவி மருந்தை கொண்டு வானார் ஆஞ்சநேயர்கிட்ட. சஞ்சீவி மூலிகையை எடுத்து கொண்டு வந்தால் அதை வைத்து கொண்டு இவர்களுக்கு மருத்துவம் செய்து எல்லாரையும் உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு. ஆஞ்சநேயர் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்துக்கொண்டு சஞ்சீவி பர்வதத்தை நோக்கி போகிறார். போகும் வழியில் மேருமலையை தாண்டி கைலாய பர்வதத்தில் போய் பரமேஸ்வரனை வணங்குகிறார். பரமேஸ்வரன் பார்வதி இரண்டு பேருக்கும் ஆசி, இருவரும் ஆஞ்சநேயருக்கு ஆசி கொடுத்து நீ வந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் போ என்று சொன்ன உடனே அதை தாண்டி ஒவ்வொரு மலைகளாக தாண்டி சஞ்சீவி பர்வதத்துக்கு அடைகிறார். அந்த சஞ்சீவி பர்வதத்தில் போன உடனே அங்கே பார்க்கக்கூடிய காட்சி இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அத்தனை வகையான மூலிகைகளும் அங்கே இருக்குது இன்றைக்கு. அதனால தான் இமயமலையில் வந்து எத்தனையோ ரிஷிகள் தவம் பண்ணாங்க. அங்கே போய் நூற்றுக்கணக்கான வருடங்கள், ஆயிரக்கணக்கான வருடங்கள் அன்ன ஆகாரம்லாம் வெறும் காற்றையே உண்டு இன்றைக்கும் தபஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எப்படி அது முடியுதுன்னா, அந்த மருந்து மருத்துவ குணமுள்ள மூலிகைகள்லாம் இன்றைக்கும் இமயமலையில் இருக்குது. அதனால தான் இமயமலையை பற்றி சொல்லும்போது ரொம்ப பெருமையாக சொல்லுவார்கள். அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய பல இன்றைக்கும் இருக்கக்கூடிய ரிஷிகள் பல பேர் இருக்காங்க. ரஜினிகாந்த் கூட சொன்னார், பாபா அங்கே இருக்காருன்னு. ஐநூறு அறநூறு வருடங்களாக தபஸில் இருக்காங்க, இன்னும் நடமாடி கொண்டிருக்கார்கள். அங்கே உணவோ தண்ணீரோ கிடையாது. ஏன்னா இமயமலைக்கு போயிட்டோம்னு நமக்கே தெரியும்.
குளிர்காலத்தில் நல்ல பனிக்காலத்தில் எங்கே பார்த்தாலும் பனிக்கட்டி தான் இருக்கும். தண்ணீரெல்லாம் பனிக்கட்டியாக ஆகிடும். எல்லா எல்லா மலை பூரா மூடிடும். அந்த இடத்துல எப்படி இவர்கள் இத்தனை காலங்களாக உயிர் வாழ முடிகிறது என்றால் அங்கு உள்ள அந்த மூலிகைகளினுடைய சக்தியினால் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை ராமாயணத்தில் ரொம்ப அழகாக சொல்கிறார். இதை பார்த்த உடனே ஆஞ்சநேயருக்கு எல்லா வகையான மருத்துவ செடிகளும் அங்கே இருக்குது. இப்போ இதில் எது மிருத சஞ்சீவின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் உண்டாயிடுது. இப்போ அவர்கள் பூரா இவர்களை உயிர்ப்பிக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ஏதாவது மாற்று மருந்தை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா பலன் இல்லாமல் போயிடுமேன்னு அவர் மலையவே பேர்த்து எடுத்துடுறார். தன்னுடைய கையினால் அந்த மலையையே பேர்த்து தூக்கி எடுத்துக்கொண்டு மலையோடு திரும்புகிறார். இந்த மலையினுடைய சஞ்சீவி பர்வதத்தினுடைய இருந்த மூலிகையினுடைய வாசனைப்பட்ட உடனே எல்லாரும் உயிர் எல்லாருக்கும் உயிர் வந்துடுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு வருவதற்காக போன சந்தர்ப்பத்தில் ராவணனுக்கு செய்தி போகிறது. ராவணனுக்கு என்ன செய்தி போகிறதுனா, இப்படி இந்திரஜித் விட்ட பிரம்மாஸ்திரத்தில் இந்திரஜித் பிரம்மாஸ்திரம் விட்டு அத்தனை பேரும் இது பண்ணாலும் வெற்றி கலப்போடு இந்திரஜித் தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பிடுறார். திரும்பிற ராவணனுக்கு செய்தி சொல்லப்படுகிறது, இந்திரஜித் விட்ட பிரம்மாஸ்திரத்தில் எல்லோருமே ம மூர்ச்சையாகி கிடைக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டவுடனே ராவணனுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் சந்தர்ப்பம் என்று நினைத்த ராவணன் நேர சீதையை ஒரு விமானத்தில் ஏற்றிக்கொண்டு போர்க்களத்தில் சீதைக்கு இந்த ராமலட்சுமணர்கள் மற்றும் வானரர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள் என்ற நிலையை பார்த்த உடனே சீதை மனம் மாறி தன்னுடைய இச்சைக்கு இணங்கி விடுவாள்னு சொல்லி சீதையை ஒரு புஷ்ப விமானத்தில் ஏற்றி கொண்டு வருவதற்காக ஏற்பாடு செய்கிறான். அப்போ உடனே ராவணனுக்கு இன்னொரு புத்தி தோணுது. என்னன்னு கேட்டால், போர்க்களத்தில் ஆயிரக்கணக்கான அசுரர்களும் இறந்து கிடக்கிறார்கள். ஆகா, இதை பார்த்தா நம்முடைய நம்ம பக்கம் நிறைய சேதம் இருக்குங்கிறது சீதை நம்ம கேவலமாக நினைத்து விடுவா. அதனால முதல்ல ஒரு உத்தரவு போட்டான். சீதை வர்றதுக்கு முன்னால் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய அரக்கர் சே அரக்கர் சேனையில் உள்ள அத்தனை பேரையும் தூக்கி கடலில் வீசிடு, அரக்கருடைய பிணங்களை. எங்கே பார்த்தாலும் வான வானரங்களுடைய பிணங்களாக இருக்கணும். ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன் இந்த மாதிரி இவர்களுடைய பிணங்களாக இருக்கணும்னு ஏற்பாடு பண்ணிட்டான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, பின்னால் ஒரு கேள்வி வந்தது. ஒருத்தர் கேட்கும்போது கேட்டார்கள் பின்காலத்தில், எல்லாருமே இந்த கதையை சொல்கிறது இல்லை. ஆஞ்சநேயர் வந்தார், சஞ்சீவ மலையை கொடுத்தார், அதனால் எல்லாரும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள். ஒரு சொற்பொழிவாளர்கிட்ட பேசும்போது ஒருத்தர் கேட்டாங்க, இப்படி சஞ்சீவ மலை வந்ததுனால எல்லாருமே உயிர் பெற்று, அப்போ அரக்கர்களும் உயிர் பெற்று எழுந்திருப்பாங்களே அப்படின்னா. அப்போ இவர் வால்மீகி ராமாயணத்தை போய் தேடினாராம் இந்த சொற்பொழிவாளர். தேடினா இதுக்கு முன்னால் சீதை கலங்கான் படலத்தில் சீதையை கொண்டு வந்து காட்டணுங்கிறதுக்காக ராவணன் வந்து அசுரர்கள் இறந்து போன பணங்களை எல்லாம் தூக்கி கடலில் தூக்கி எறிஞ்சிட்டான். இதை கண்டுபிடிச்சு சொன்னார்கள். அதுக்கப்புறம் தான் இதை பற்றி விஸ்தாரமாக சொல்லப்பட்டது. அதுவரை உபன்யாசம் பண்ணவர்கள் இந்த சீதை கலங்கான் படலத்தை சொல்லலை. அதில் வா வால்மீகி அழகாக சொல்கிறார். இதில் எது என்ன தெரியுதுன்னா, ராமாயணத்தில் நிறைய சுரங்கம் மாதிரி அது எத்தனையோ ஐ ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்குது. நம்ம தோண்ட தோண்ட கிடைக்குதே தவிர அதில் இல்லைங்கிறக்கா நம்ம குறுக்குத்தனமான கேள்விகள் கேட்டு நம்ம கெட்டிக்காரன்னு நினச்சிக்கிற வாய்ப்பே கிடையாது. நமக்கு அதை தோண்டக்கூடிய சக்தி இல்லை. அது நிறைய புதையல் அதில் இருக்குது. அதை ஒவ்வொருத்தரும் ஏன்னா அதை பூரா வால்மீகி வந்து நிறைய அதே மாதிரி மகாபாரதத்துலேயும் மகாபாரதத்தில் வியாசர் வந்து கணேசருக்கு புரியாத புதிர்கள்லாம் அதில் பகுத்தான். விநாயகர் வந்து அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி எழுதுறதுக்கு லேட்டாக தாமதமானதுனால அந்த நேரத்துக்குள்ளே அடுத்த ஸ்லோகம் ஏற்றினார்னு சொல்லி சொல்வார். என்ன அவர்கள்லாம் நடந்ததை நடந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அதனால் இதில் நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதில் பதில் இருக்குது. ஆனால் பதிலை வந்து சூக்ஷ்மமாக வச்சுருக்காங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் சீதையை கொண்டு வந்து அந்த புஷ்ப விமானத்தில் கொண்டு வந்து காட்டுகிறான் ராவணன். காட்டிட்டு ஆர்ப்பரித்து சொல்கிறான், பாத்தியா அற்பமான மானிடர்களை நம்பி நீ உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டாயே, இந்த பார் உன்னுடைய மணாளனாகிய ராமன் இருக்கிற நிலையை பார். நீ வீரன் என்று சொன்னாயே, என்னுடைய பையன் இந்திரஜித்துடைய பிரம்மாஸ்திரத்தில் மூர்ச்சையாகி கிடக்கக்கூடிய லக்ஷ்மணனை பார், உனக்கு உதவி செய்யணும்னு வந்த வானர படைகளுடைய தலைவனாகிய சுக்ரீவனை பார், அங்கதனை பார்னு ஒவ்வொருத்தரையாக காட்டி கொண்டு வந்து இன்றோடு உன்னுடைய நாள் முடியுது, அதனால் உன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு நீ சம்மதித்தாய் என்றால் நீ உயிர் பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை கொண்டு வந்து அசோகவனத்தில் விட்டுறான். இப்போ சீதை மறுபடியும் புலம்புறான். இந்த ராமாயணம் படிக்கும்போது நமக்கு அடிக்கடி தோணும், ஏன்னா ராமர், சீதை, ஆஞ்சநேயர் எல்லாருமே தெய்வத்தினுடைய வடிவம் என்று நாம் இப்போ தான் சொல்கிறோம். அவர்கள் அவதாரத்தில் வரும்போது சாதாரண மனி மனு மனுஷனாகத்தான் வந்தார்கள்.
பிரியா
ராமன் எந்த இடத்துலையும் தன்னை கடவுள்னு காட்டிக்கவே இல்லை. இதை நல்லா நம்ம மனசில் பார்த்துக்கணும். ராமன் என்றைய தினம் அவதாரத்தில் அவதாரம் எடுத்தாரோ அவன் தான் கடவுள் என்று ராமன் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை.
என்னங்க? புரியல. நான் எங்க
சாதாரண மனுஷன் படக்கூடிய துன்பங்களையும் சாதாரண மனுஷனுக்கு உண்டான
நம்பர் சொல்லுங்களேன், அனுப்புகிறேன். அனுப்புகிறேன்.
ஒரு ஆசாபாசங்களோடு தான் ராமன் அவதாரம் முடிகிறது வரைக்கும் இருந்தார்.
என்ன நம்பர்? டேஷ் பண்ணி போடுங்க.
தான் தெய்வத்தினுடைய அவதாரம் என்று நான் எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை.
கரெக்டாக
மிக உயர்ந்த ஞானிகளும் தபசிகளும் அவனை பகவானுடைய அவதாரம் என்று உணர்ந்தார்களே தவிர அவர் வாயினால சொல்லலை.
சோனியா
அதனால தான் ராமன் புலம்பக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் இது நமக்கு ஒரு ஆறுதல்.
ரேவதி
கடவுளே கூட இங்கே மனுஷ ரூபம் எடுத்து ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் அவதாரம் பண்ணினால் எல்லா வகையான ஆசாபாசங்களுக்கும் இச்சைகளுக்கும் கட்டுப்பட்டவர்கள்.
மதியம் மதி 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 மதி
இதை நிரூபிக்கிறதுக்காக தான் அவதாரங்கள். ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் வேற, அவன் பிறக்கும் போதே நான் கடவுள்னு சொல்லிட்டான். அதனால்
மதி நீ மதி அவ வந்து
அவன் சொல்லி தான் பகவான்னு சொல்லி சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுத்தப்ப கூட அஜ்ஞானத்தினால பல பேர் அதை உணரலை.
குழந்தைங்க.
ஞானிகள் ஒத்துக்கொண்டார்கள் அவன் பகவான் என்று. இங்கே அதே மாதிரி ராமாவதாரத்தில் ராமனுடைய வாயினால நான் பகவானுடைய அவதாரம் என்பதை சொல்லவே இல்லை.
Ragini from.